Salem மாவட்டம் tharamangalamத்திலிருந்து ஒரு 10 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய tholasampatti Kanganipatti அருகில் உள்ள மானத்தாள் ஏரிக்கு வந்திருக்கோம். மேட்டூர் அணையில் உபரி நீராக வரக்கூடிய அந்த நீரை பயன்படுத்தி பல ஏரிகள் நிரப்பக்கூடிய திட்டம் நம்முடைய கவர்மெண்ட்டு, தமிழ்நாடு கவர்மெண்ட்டு ஏற்படுத்தியிருக்காங்க. அந்த அடிப்படையில் இந்த மானத்தாள் ஏரிங்கிறது நம்முடைய சேலம் மாவட்டத்தில் ஒரு அருமையான சுற்றுலாத்தலமாக உருவெடுத்திருக்கிறது. இங்கே பாருங்கள், ஒரு நல்ல ஒரு இயற்கை சூழ்நிலையில் ஒரு அற்புதமாக காவிரி தண்ணி மேட்டூர்லேருந்து இந்த மாதிரி பிரிச்சு விட்டு இந்த கங்காணிப்பட்டி ஏரியை நிரப்பி, அந்த ஏரி நிரம்பி இப்போ தண்ணி போயிட்டுருக்கு. எல்லோரும் சந்தோஷமாக எல்லாம் குளிச்சுட்டு இருக்காங்க. பயம் இல்லாமல் குளிக்கலாம். ரொம்ப சிறப்பு என்னென்னா பயம் இல்லாமல் குளிக்கலாம். ஆழம் ரொம்ப கம்மி தான். குழந்தைங்கள்லாம் வந்து குளிக்க முடியும். நம்ம ஸ்ரீஹரி பாருங்கள் எங்கே குளிச்சுட்டு இருக்காருன்னு உட்காந்துக்கிட்டு, நம்ம ஸ்ரீநிதியும் ஸ்ரீஹரியும் ரொம்ப நல்லா இருக்குங்க. அதாவது திருச்செங்கோட்டிலேருந்து சரியாக 60 கிலோமீட்டர் தொலைவில் இந்த ஃபால்ஸு இருக்குது, இந்த அருவி இருக்குது. பயம் இல்லாமல் குளிக்கலாம். இன்னொன்று தண்ணி ரொம்ப சுத்தமாக இருக்குது. தண்ணி ரொம்ப ரொம்ப சுத்தமாக.